கொஞ்ச நாள் முன்னாடி NASA ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, நாங்க உயிர்களை கண்டுபிடிச்சிட்டோம், அதுவும் செவ்வாய் கிரகத்துல அப்படின்னு. அதாவது முன்னாடி காலத்துல செவ்வாய் கிரகத்துல உயிர் இருந்ததுக்கான தடயத்தை NASA இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பத்தி ஷார்ட்டா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபுமே பண்ணிடுங்க. பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமியில எப்படி நீர் இருக்குதோ அதே மாதிரி தான் செவ்வாய் கிரகத்திலையும் நீர் இருந்ததுக்கான சில தடயங்களும் கிடைச்சிருக்கு. அந்த தண்ணீர் எல்லாம் ஜெஸ்ரோ கிரேட்டர்ன்ற ஒரு இடத்துல தேங்கி இருந்ததுக்கான தடயங்கள் நல்லா தெரிஞ்சதுனால ஒருவேளை இந்த இடத்துல உயிர் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு நம்ம NASA ஒரு ரோவரை அங்க அனுப்புனாங்க. அந்த ரோவரோட பேரு பெர்சிவரன்ஸ். அதோட மீனிங் விடாமுயற்சி. அந்த ரோவரோடய சேர்த்து ஒரு சின்ன ட்ரோனையும் அமுச்சு வச்சாங்க. ஆனா அந்த ட்ரோன் டேமேஜ் ஆகி இப்ப வேலை செய்யாம இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த ரோவர் நான் எதுக்காக வந்தனோ அதை செஞ்சு முடிக்காம போக மாட்டேன் அப்படின்னு சில சாம்பிள்ஸ் அனுப்பிச்சு வச்சிருக்கு. அது என்ன சாம்பிள்ஸ்னு பார்த்தா இந்த கிரகத்துல இந்த கல்லு மட்டும் வித்தியாசமா இருக்கேன்னு அதை டிடெக்ட் பண்ணி அதை போட்டோ எடுத்து அனுப்பி வச்சிருக்கு. அந்த போட்டோ தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த கல்லுக்கு மேல புள்ளி புள்ளியா இருக்குது பாத்தீங்களா, ஒரு சிறுத்தை புலிக்கு மேல இருக்கிற மாதிரி. அதனால இந்த இடத்துக்கு லெப்பர்ட் ஸ்பாட்டுங்கிற ஒரு பேரையும் வச்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ஏன் அப்படி புள்ளி புள்ளியா இருக்கு அப்படின்னு NASA வும் பெர்சிவரன்ஸோட உதவியோட ஜூலை 2024லயே ரிசர்ச் ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப பெர்சிவரன்ஸோட டெக்னாலஜியை வச்சு அந்த ரிசர்ச் பண்ண இடத்துல நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பா அந்த இடத்துல விவேனைட் அண்ட் கிரிக்கெட்ன்ற ரெண்டு மினரல்ஸையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு மினரல்ஸும் பாக்டீரியா இருந்தா மட்டும்தான் உருவாக்கவே முடியும். அப்ப செவ்வாய் கிரகத்துல உண்மையாவே உயிர் இருந்ததுக்கான தடயம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி நம்ம கன்ஃபார்மா சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த ரெண்டு மினரலும் அதிக பிரஷர் அண்ட் அதிக டெம்பரேச்சர்ல கூட அது உருவாக சான்ஸ் இருக்கு. அப்ப அந்த லெப்பர்ட் ஸ்பாட்டை சுத்தி இருக்கிற இடத்துலயும் இதே மாதிரி ஏதாச்சும் தடயம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி எந்த தடயமுமே அந்த இடத்துல இல்ல. அப்ப இது மட்டும் ஏன்டா இந்த இடத்துல இருக்குன்றதுதான் ஒரு பெரிய தலைவலியாவே இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி இந்த மாதிரி உயிர்களை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணாங்க. ஆனா அதுல ஒரு கட்டத்துல அங்க உயிர்கள் இல்ல அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இதுவும் இருக்குமா அப்படின்னு பார்த்தா இதுவரை இல்லாத பெஞ்ச் மார்க்கை இப்ப கண்டுபிடிச்ச லெப்பர்ட் ஸ்பாட் தான் அதிக பெஞ்ச் மார்க்கை கொண்டிருக்கு. அதனால தான் NASA வும் உறுதியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க உயிர்கள் வாழ்ந்ததுக்கான தடயத்தை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு. அதனால இப்போ NASA வும் அவங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ல MSRன்ற ஒரு ப்ராஜெக்டையும் ஆட் பண்ணிருக்காங்க. MSRனா என்னதுன்னா Mars sample return. Leopard spot கிட்ட போய் அங்க இருக்கிற சில எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி மறுபடியும் பூமிக்கு கொண்டு வரது. அதனால இப்ப சைனாவும் நீங்க என்னடா கொண்டு வரது, அதை நான் முதல்ல கொண்டு வரேன் அப்படின்னு அவங்களும் ஒரு ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதையெல்லாம் 2032க்குள்ள நாங்க கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னு பாப்போம்.